பாருங்க, நம்மளாம் டவுனில் இருக்கிறோம். முடக்கத்தான் தழை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நாங்களே 10 செடி வச்சு இப்போதான் ஒரே ஒரு செடி வந்திருக்கு. அது வீடியோ எடுத்து போட்டிருக்கேன் பாருங்க. அதுலேருந்து நிறைய பறித்து நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இது பவுட்ரு பண்ணி ஒரு டப்பாவில் பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்ம கால் வலிக்கு, முடக்குவாதம் இருக்கிறவங்க, கை கால் நரம்பு இழுக்கிறவங்க, உடம்பு வலி, அந்த டைமில் நம்ம அரை ஸ்பூனோ கால் ஸ்பூனோ எவ்வளோ தேவையோ நான் அரைச்சிட்டு சொல்கிறேன். போட்டு நல்லா தண்ணி கொதிக்க வச்சு, கொதிச்சு பின்னாடி இந்த பவுட்ரு போட்டு நல்லா கொதித்த உடனே அப்படியே வடிகட்டி, இல்லைன்னா நம்ம பவுட்ரு பண்ணிடுறோம், அப்படியே கலந்து அப்படியே குடிக்கலாம். அதனால நம்ம இது ரொம்ப முக்கியமானது. அதனால் இது பொடி செய்யலாம் வாங்க. இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். கருஞ்சீரகம் ஒரு 4 ஸ்பூனு, சீரகம் ஒரு 3 ஸ்பூனு, பொன்னிறமாக ஆனோடனே எடுத்துக்கோங்க. நம்ம இந்த தழை வந்து வெயிலில் நல்லா காஞ்சிருச்சு. சும்மா அப்படி சூடு ஒரு பெரட்டு பெரட்டி அதான் இதை ஒரு பிளேட்டில் மாற்றி நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுட்டா இதுக்கு அதுக்கு நம்ம தண்ணி கொதிக்க வைக்கல என்னென்ன ஐட்டம் போடணும்னு அதை அப்புறம் சேர்த்துக்கலாம். முடக்கத்தான் இலை பவுட்ரு ஆயிடுச்சு. சூப்பராக பாருங்கள், அந்த கலர் அப்படியே பச்சை கலர் அப்படியே வந்துருக்குது. சூப்பராக முடக்கத்தான் தழைக்கீரை நல்லா காய வச்சு முடக்கத்தான் தழை. இது வந்து ரொம்ப எல்லாருக்குமே யூஸ். முட்டி வலி இருக்கிறவங்க, கால் வீக்கம், முடக்குவாதம் இருக்கிறவங்களுக்கு 100க்கு 100 இந்த தலையை போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிங்கன்னா உடம்பு நல்லது. எல்லாம் இதுலேயே சீரகம் மிளகெல்லாம் கலந்துருக்குறோம். முடக்கத்தான் பவுடர் ரெடி ஆயிடுச்சு. வாங்க, நிறைய காய்கறிக்காரர் கொண்டாடுறாங்க. எங்களுக்கெல்லாம் 6:30 மணிக்கு ஒருத்தர் சைக்கிளில் வராரு, இல்லாதே கிடையாது. ஆவாரம் பூவுலேருந்து எல்லாம் கொண்டாடுறாரு. அதனால வில்லேஜில் கூட நமக்கு கிடைக்காது. டவுனில் காசு போட்டால் எல்லாமே கிடைக்கிது. அப்பா அம்மாவை தவிர எல்லா பொருளும் வாங்கிக்கலாம் சிட்டிக்குள்ளே. நீங்கள் இது மாதிரி வாங்கி இது மாதிரி அரைச்சி வச்சு கூட அப்பப்போ ஒரு 1.5 டம்ளர் தண்ணி வைங்க, அரை ஸ்பூன் போடுங்க. இதை சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் போட்டு நல்லா ஒரு 3/4 டம்ளர் கொதிக்கிட்டோன்னு சின்ன வெங்காயம் 3, 2 பூண்டு பல், ஒரே ஒரு சிட்டிகை பெருங்காயம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு குடிச்சிருங்க. ஏன்னா இதுலேயே சீரகம் மிளகெல்லாம் கலந்துட்டோம். அவ்வளோ நல்லது. முட்டி வலி, கால் வலி, முடக்குவாதம் இருக்கிறவங்க கட்டாயம் இதை செய்யுங்க. வாங்க, நம்ம ஒரு டப்பாவில் கொட்டி மூடி வச்சிடலாம். எல்லாமே காய வச்சு லைட்டாக வறுத்து தான் அரைக்கிறோம். அதனால கெடாது. நீங்கள் ஒரு வருஷம் வச்சுருந்தீங்கன்னா கூட கெடாது. மஞ்சள் கலந்துட்டோம். மஞ்சள் கலந்தால் இன்னும் கெடவே கெடாது, சுத்தமாக கெடவே கெடாது. நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். முடக்கத்தான் பவுடர் ரெடி. வாங்க, இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இல்லை டவுனில் இருந்துட்டு பாருங்கள் என்னென்ன நானே சொந்தமாக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இது நான் குடிக்கிறதுக்காக ரெடி பண்ணிட்டேன். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குறவங்களாம் இது எப்படி இருக்குது பொடி சூப்பராக ஒரு லைக் பண்ணி விடுங்க.